Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக குறிப்பை தான் இந்த வீடியோவில் வந்து ரொம்ப பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி இது ஒரு பெண்களுக்கான ஒரு இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட்டுங்க. என்ன இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட்டுன்னு பார்க்குறீங்களா? பெண்கள் நீங்கள் வீடுகளை அழகாக வைக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்படுவீங்க. அதுவும் குறிப்பாக விசேஷமான நாட்கள் வரும்போது ரொம்ப அலங்கரிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படி அலங்கரிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய உங்களுக்கு அலங்கரிக்கிறதுக்கான 10 டிப்ஸுகளை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த டிப்ஸை ஏன் இப்போ ஷேர் பண்ண போகிறேன்னா, தமிழ் புத்தாண்டானது வரப்போகுது. தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு வர இருக்கு. இந்த நாள் ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த அற்புதமான நாளில் நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் வந்து பிரகாசமாக மாறி வரக்கூடிய ஆண்டு நமக்கு செம்மையாக இருக்கிறதுக்கு இந்த 10 டெக்கரேஷனை வீட்டில் செய்யலாம் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ சாஸ்திர ரீதியாக குறிப்பிடப்பட்ட அந்த டெக்கரேஷன் பற்றிய ஐடியாக்களை தான் பெண்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன அந்த 10 டெக்கரேஷன் ஐடியாக்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதில் உங்களுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயன் பெறுங்க. ஆக்சுவலி ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு சித்திரை 1ஆம் தேதி வருது. அன்னைக்கு தான் தமிழ் புத்தாண்டாக கணக்கிடப்படுது. அன்று தான் தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்படுது. இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு உங்கள் வீட்டிற்கு 10 தமிழ் புத்தாண்டு அலங்கார யோசனைகளை சொல்ல போகிறேன். இந்த அலங்கார யோசனைகளுக்கேற்ப இந்த நாளில் அலங்காரம் பண்ணிங்கன்னா நிச்சயம் இந்த ஆண்டு உங்களுக்கு செம்மையாக வாழ்வதற்கு வழி கிடைக்கும். ஆக்சுவலி அலங்காரம் பண்ணுவதற்கெல்லாமாடா ஒரு இது இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம வீடு பாசிட்டிவாக இருக்கணும்னா பாசிட்டிவான விஷயங்கள் வீட்டில் இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால தான் இந்த அலங்கார யோசனைகளை இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க என்ன பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். 2025 புத்தாண்டு அல்லது தமிழ் புத்தாண்டு அரவணைப்பையும் செழிப்பையும் தரக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகையாக சொல்லலாம். இந்த பண்டிகையில் அலங்கார யோசனைகளோடு நாம் கொண்டாடணும். பித்தளை அலங்காரங்கள் முதல் மலர் கூறுகள் வரை நிறைய அலங்காரங்கள் இருக்குது. இதில் டாப் 10 யோசனைகள் உங்கள் வீட்டை மகிழ்ச்சியான புத்தாண்டுக்கு தயார்படுத்துகிற மாதிரி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அது என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்கிறத சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. 10ல் ஒரு 5 செய்ய முடியும்னாலும் செய்து பயன்பெறுங்க. புத்தாண்டு அல்லது வருஷ பிறப்பு என்று அழைக்கப்படக்கூடிய தமிழ் புத்தாண்டு தமிழ் மாதமான சித்திரையின் முதல் நாளில் மிகுந்த அரவணைப்போடு ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுது.
இது ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 14ஆம் தேதி மகிழ்ச்சி மற்றும் மரபுகளோடு கொண்டாடப்படுது. அந்த வகையில் இது வந்து பிரதிபலிப்பு, நன்றியுணர்வு, புதிய தொடக்கங்களுக்கான நேரம், இந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லலாம். இது நம்மளுடைய வாழ்க்கையை நேர்மறையாக ஏற்று நடக்கவோ நம்பிக்கையோட எதிர்காலத்தை எதிர்நோக்கவோ நினைவூட்டுற மாதிரி சொல்லப்படுது. தமிழ்நாட்டை தவிர இலங்கை, மலேசியா மற்றும் சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் தமிழ் புத்தாண்டு நம்மளை போலவே வந்து கொண்டாடப்படுது. பாரம்பரியத்தின்படி சூரிய உதயத்திற்கு பிறகு சூரியன் அஸ்தமனத்திற்கு முன்பு சங்கராந்தி கொண்டாடப்பட்டால் வருஷ பிறப்பு அதே நாளில் தொடங்கும். இருப்பினும் சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு சங்கராந்தி கொண்டாடப்பட்டால் தமிழ் புத்தாண்டு மறுநாள் தொடங்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய இதெல்லாம் வந்து இருக்குது. ஸோ தமிழ் புத்தாண்டு 2025 தேதியை வந்து சொல்கிறேன். தமிழ் புத்தாண்டு 2025 வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த ஆண்டு கொண்டாடப்படுது. ஆக்சுவலி தமிழ் புத்தாண்டு என்று அழைக்கப்படக்கூடிய இந்த புத்தாண்டு வந்து நமக்கு மகிழ்ச்சி புதுப்பிக்கிறதுக்கு காலமாக இருக்கிறதுக்கு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணும். குடும்பங்கள் இல்லாமல் பிரார்த்தனைகள், சடங்குகள் இந்த மாதிரி மட்டும் இல்லாமல் பண்டிகை உணவுகளை வந்து நல்லா எடுத்துக்கணும். ஒவ்வொரு வழக்கமும் ஆழமான அர்த்தத்தை கொண்டு இருக்கு. வரவிருக்கக்கூடிய ஆண்டிற்கு நேர்மறையை கொண்டு வருவதற்கு இந்த ஐடியாவெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. செழிப்பை வரவேற்க பெண்கள் உங்கள் வீடுகளை கோலங்களால் அலங்கரிக்கணும். இந்த சிக்கலான வடிவங்கள் நுழைவாயில நல்ல அதிர்ஷ்டத்தை அழைக்க வரவழைக்கப்படுது. புதிய தொடக்கத்தின் அடையாளமாக நீங்கள் வீடுகளை சுத்தம் செய்யணும். பழங்கள், பூக்கள் மற்றும் பிற நல்ல பொருட்களால் நிரப்பப்பட்ட ஒரு சிறப்பு தட்டு வந்து வீடுகள் உங்களுக்கு இருக்கணும். அதாவது ஒரு சிறப்பு தட்டு உங்கள் வீடுகளில் வைக்கணும். இந்த நடைமுறை வந்து ஆசீர்வாதங்களை தரும் என்று இப்போ நான் சொன்னதன் மூலிமா நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த நாளில் உங்களுடைய வீட்டை வந்து எந்த அளவுக்கு தூய்மைப்படுத்தி கொண்டு மூலிகை குளியெல்லாம் எடுத்துக்கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. பெண்கள் நீங்கள் மஞ்சள் வந்து போட்டு குளிக்கிறது நல்லது. ஆக்சுவலி மஞ்சள் அதன் சுத்திகரிப்பு பண்புகளுக்கு பயன்படுத்தப்படுது. பாரம்பரிய உடையில் குடும்பங்கள் கோயில்களுக்கு இந்த நாளில் சென்று பிரார்த்தனை செய்து ஆசீர்வாதம் கடவுள்கிட்ட இருந்து பெறணும். ஆர்த்தி சடங்குகள் மற்றும் சாம்பிராணி இதெல்லாம் வீட்டில் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இதெல்லாம் கொண்டாட்டத்துடைய ஒரு முக்கிய பகுதியாகும். இதெல்லாம் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆன்மீக சூழ்நிலையை உருவாக்க பலர் உங்கள் வீடுகளில் தெய்வீக பாடல்களை, ஆரத்திகளெல்லாம் வந்து இசைக்கலாம். அரிசி மற்றும் வெள்ளத்தால் செய்யப்பட்ட பொங்கல் என்ற சிறப்பு உணவு இந்த நாளில் தயாரிக்கப்பட்டு கடவுளுக்கு படைக்கப்பட்டு ஒரு 4 பேருக்கு கூட கொடுக்கலாம். இவ்வளோ நேரம் இந்த நாளுடைய சிறப்பை வந்து பார்த்தோம். இப்போ இந்த நாளில் உங்கள் வீட்டிற்கு 10 தமிழ் புத்தாண்டு அலங்கார யோசனைகள் இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த 10ல் உங்களுக்கு எது ஓகேவாக இருக்கோ அதை செய்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி தமிழ் புத்தாண்டன்று உங்கள் வீட்டை அலங்கரிக்க கோலம் மற்றும் பூக்களை பயன்படுத்துங்க. உங்கள் வீட்டுக்கு முன்னாடி கோலங்கள் மற்றும் பூக்கள் உங்கள் வீட்டை வண்ணமயமாக அலங்கரிக்கணும். கோலம் எறும்புகள், பறவைகள் மற்றும் பிற சிறிய உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்குள் இருக்கும் என்று நம்பப்படுது. இது செல்வம் மற்றும் செழிப்பின் தெய்வமான லட்சுமி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு வழியாகும். அதனால் உங்களுக்கு தெரிந்த கோலமும் பூவும் இந்த நாளில் யூஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது, தமிழ் புத்தாண்டு அலங்காரத்தில் மா இலைகள் ரொம்ப முக்கியமாக பயன்படுத்தணும். உங்கள் வீட்டின் முன் கதவெல்லாம் இருக்குல்ல, அதை அலங்கரிக்க மா இலைகள் அல்லது கரும்பு தண்டுகளை பயன்படுத்தணும். அரிசி மாவு விழுது அல்லது மாட்டு சாணத்தை பயன்படுத்தி உங்கள் முன் கதவை பிரகாசமான வடிவமைப்போடு அலங்கரிங்க. கண்டிப்பாக மா இலைகளை தோரணமாக பயன்படுத்துவது ரொம்ப அவசியம். அப்புறம் மூணாவது, இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வண்ண விளக்குகள் பயன்படுத்தணும். விநாயகர் தனது ஆசீர்வாதங்களோடு வீடுகளுக்கு வருவதாக நம்பப்படக்கூடிய விநாயகர் பகவானை வரவேற்க நுழைவாயில பிரகாசமான வண்ண விளக்குகளை தொங்க விடுங்க. பூஜார பிரார்த்தனைகள் மற்றும் சடங்குகள் செய்யப்படக்கூடிய புனிதமான இடம் என்பதால் இது சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. பூஜை அமைக்க தரையை சுத்தம் செய்து புதிய வெள்ளை துணியால் மூடுவதன் மூலம் தொடங்கணும். பின்னர் ஒரு பித்தளை பாத்திரத்தை எடுத்து அதில் தண்ணீர் நிரப்பி ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்க்கணும். தூய்மை மற்றும் செழிப்பை குறிக்கக்கூடிய வகையில் இந்த பாத்திரத்தினுடைய அறையை மையத்தில் வைக்கணும். ரெடி பண்ண இந்த பாத்திரத்தை அறையின் மையத்தில் வைக்கணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் விளக்குகளால் அலங்கரித்து நம்ம வீட்டை இன்னும் பிரகாசமாக்கணும். அப்புறம் அலங்காரத்திற்கான கலம்பரி பட்டு அச்சுக்கள் நாம் பயன்படுத்தணும். தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு உங்கள் அலங்காரத்தில் கலம்கரி பட்டு அச்சுக்களை பயன்படுத்துங்க. இந்த பாரம்பரிய அச்சுக்கள் உங்கள் இடத்திற்கு நேர்த்தியும் பாரம்பரியத்தையும் சேர்க்கிறது. சிக்கலான கலம்கரி வடிவங்களோடு கூடிய பட்டு மெத்தைகள், அப்புறம் திரைசீலைகள் மற்றும் மேஜை உரைகளை தேர்வு செய்க. பணக்கார வண்ணங்களும் விரிவான கலைப்படைப்புகளும் உங்கள் இடத்தை உடனடியாக பிரகாசமாகி பண்டிகை உணர்வை உங்களுக்கு தரும். பாரம்பரிய சூழலை மேம்படுத்த நீங்கள் பட்டு ஓடுகள் அல்லது சுவர் தேங்கல்களையும் இந்த நாளில் பயன்படுத்தலாம். அப்புறம் மலர் கூறுகளால் உங்கள் வீடை அலங்கரிக்கலாம். அதாவது பொக்கை மாதிரி ரெடி பண்ணி அலங்கரிக்கலாம். அப்புறம் பூமியின் கூறுகளால் உங்கள் வீட்டை அலங்கரிக்கலாம். அப்புறம் பாரம்பரிய பித்தளை பொருட்களால் அலங்கரிக்கலாம். அதுக்கப்புறம் நேர்த்தியான கரும்பு மற்றும் மூங்கில் உச்சரிப்புகள் இருக்குல்ல, அதை வைத்து அலங்கரிக்கலாம். அப்புறம் இனசுவர் தொங்கல்கள் மற்றும் தோரணங்கள் வீட்டில் அங்கங்கு தொங்க விடலாம். அப்புறம் ஃபைனலாக வாசனை மெழுகுபர்த்திகள் இல்லைனா வாசனை மிகுந்த தூபங்கள் வீட்டில் போட்டு அதை பயன்படுத்தலாம். இப்போ நான் சொன்ன இந்த 10மே நீங்கள் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வீடை பிரகாசமாக்க பண்ணுவது. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த அழகான மற்றும் இந்த விஷயத்தினால மனதை தொடக்கூடிய புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை இப்போவே நான் அட்வான்ஸாக தெரிவிச்சுக்கிறேன். இந்த புத்தாண்டு உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைவும் வெற்றி நிறைந்த ஒரு தமிழ் புத்தாண்டாக அமையும்னு சொல்லி கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கு இப்போயே அட்வான்ஸாக எல்லாம் விஷ் பண்ணிடுங்க.
நம்ம ஆங்கில புத்தாண்டை விட தமிழ் புத்தாண்டு தான் ரொம்ப அதிகமாக நாம் வந்து பார்க்கணும். ஏன்னா தமிழ் புத்தாண்டு படி தான் நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது குறிப்பிடப்படுது. அதனால் தமிழ் புத்தாண்டை தான் அதிகமாக பார்த்து தமிழ் புத்தாண்டை வரவேற்கணும். கண்டிப்பாக வரவேற்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டே சொன்னது போல் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.